அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்கழி மாதமானது பிறக்க போகுது. பிறக்க போகின்ற இந்த மார்கழி முதல் நாள் அன்று நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த மார்கழி மாதத்துல நாம எப்படி வழிபாடு செய்யணும், இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம எந்தெந்த தவறுகளை செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயனளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
பனிரெண்டு தமிழ் மாதங்களில் தேவர்களுக்கான மாதமாக மார்கழியை சொல்வார்கள். சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இருவருக்கும் மிக விசேஷமான மாதமாகவும் இந்த மார்கழி மாதமானது இருக்கின்றது. பெருமாளுக்கு உரிதான வைகுண்ட ஏகாதசியும் சிவபெருமானுக்கு உரிய ஆருத்ராவும் ஒரே மாதத்திலும் இடம்பெறும். மேலும் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் கீதா உபதேசம் செய்ததும் இந்த மார்கழி மாதத்தில்தான். மார்கழி மாதம் தான் ஆண்டாள் திருப்பாவை நோன்பிருந்து பெருமாளை திருமணம் செய்து கொண்டார். திருப்பதியில் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவையை பாடுவார்கள். மார்கழி மாதத்தின் துவக்கம் என்பது சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாவதை குறிக்கின்றது. தனுசு ராசி குரு ஆட்சி செய்யும் ராசியாகும். அது மட்டுமல்லாமல் ஜாதக கட்டகத்தில் உள்ள பனிரெண்டு வீடுகளில் இயற்கையான ஒன்பதாவது பாவமான தனுசு ராசி பாக்கியஸ்தானத்தை குறிக்கும். ஜோதிடப்படி சூரியனும் குருவும் நல்ல நண்பர்கள். சூரியன் மற்றும் குரு ஜாதகத்தில் இணைந்திருப்பது, குருவின் வீடுகளில் சூரியனின் பெயர்ச்சி அல்லது சூரியனின் வீட்டில் குரு அமர்வது உள்ளிட்டவை மிகப்பெரிய பதவிகளையும் யோகத்தையும் வாழ்வில் கொடுக்கும். ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாதம் முழுவதும் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். இந்த மார்கழியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று பிறக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அன்றைய தினம் சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கின்றது. அடுத்ததாக இந்த மார்கழி முதல் நாள் அன்று நீங்கள் வாங்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ நம்ம பார்த்திடலாம். முதலாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னவென்றால் மஞ்சள் குங்குமம். எந்த ஒரு மங்களகரமான காரியத்தை தொடங்கும் பொழுதும் நாம் மஞ்சள் குங்குமம் வாங்கி வந்து தொடங்குவோம். அது போலவே அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் வாங்குங்கள். இதில் இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னவென்றால், மார்கழி மாதம் முதல் நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்று பிறக்கிறது. அன்றைய தினம் ஆதித்யனுக்கு மிக மிக உகந்தது, அதாவது சூரிய பகவானுக்கு மிகவுமே உகந்தது. அதனால் அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் வாங்குங்கள். அந்த சூரிய பகவானுடைய அம்சம் பொருந்திய மஞ்சள் குங்குமத்தை வாங்கி வந்து அந்த நாளை தொடங்கும் பொழுது அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களும் நமக்கு மிகவுமே மங்களகரமானதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் தொடர்ந்து நிறைய மங்களகரமான காரியங்களும் நடைபெறும். அதனால் அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். உங்களது வீட்டில் ஏற்கனவே மஞ்சள் குங்குமம் இருந்தாலும் அன்றைய தினம் புதிதாக வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். இரண்டாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னவென்றால் கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க அன்றைய தினம் கல்லுப்பு வாங்கி வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். மூன்றாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்னவென்றால் கோதுமை. கோதுமை அப்படி இல்லை என்றால் கோதுமையினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். எச்சில் படாமல் காக்கை குருவிகளுக்கு உண்ண கொடுங்கள். யாருக்காவது அன்றைய தினம் அன்னதானம் கொடுங்கள். இது மட்டுமல்லாமல் மஞ்சள் நிற பூக்கள் நீங்கள் வாங்கலாம். துளசி இலைகளை வைத்து வழிபாடு செய்யலாம். மார்கழி மாதம் என்றாலே அது தெய்வீகம் தவழக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டிற்கும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகும். மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் தான் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது அல்லது கேட்பது, பஜனை பாடுதல் போன்றவற்றை செய்யும் பொழுது அது புண்ணியமாகும். மார்கழியில் திருமண சுபகாரியங்கள் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தால் ஜாதக பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுப காரியங்களையும் செய்யலாம். புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்களையும் செய்யலாம். அதிகாலையில் எழுந்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது. மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழலும் இருக்காது. இதனால் தான் இந்த நாளில் திருமணமும் செய்யக்கூடாது என முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இந்த மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின் உறங்கக்கூடாது எனவும் சொல்கிறார்கள். மார்கழி மாதத்தில் புதுமனையில் குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாறி செல்லுதல், புதிய அலுவலக கட்டடத்திற்கு மாறுதல். ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். திருமண நிச்சயதார்த்தம், காது குத்துதல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு போன்றவற்றை செய்யவும் கூடாது, வாங்கவும் கூடாது. மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு ஏற்பது வழக்கம். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி விட்டு வீட்டின் முன் கோலம் போட்டு இறைவனை வழிபட வேண்டும். மார்கழி மாதத்தில் பெண்கள் காலையில் எழுந்து போடக்கூடிய அரிசி மாவு கோலம்தான் முதல் தர்ம காரியம். மார்கழி மாதம் முழுவதுமே இதை செய்ய வேண்டும். இதை ஒரு நாள் இரண்டு நாள் என்று கணக்கு வைத்துக் கொள்ளாதீர்கள். மார்கழி மாதம் முதல் நாளில் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது சிறப்புக்குரியதாகும்.
நீங்கள் மார்கழி முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தூய காற்றை சுவாசித்தால் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். குறிப்பாக ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் படிப்படியாக குறைய துவங்கும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வாசல் தெளித்து பெரிய பெரிய வண்ண கோலங்களை போடுங்கள். இதனால் குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் நிலைக்கும். மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மார்கழி முதல் நாளில் நீங்கள் காலையிலேயே குளித்து பூஜை அறையில் சுத்தபத்தமாக இரண்டு நெய் விளக்குகளை மகாலட்சுமியின் முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். சகல செல்வங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுபோலவே அதிகாலையிலேயே தானம் செய்வது மிகப்பெரிய விசேஷமாகும். மார்கழி மாதத்தில் செய்யும் ஒவ்வொரு தானத்திற்கும் நமக்கு இரட்டிப்பான பலன்கள் கிடைக்குமாம். அந்தந்த மாதத்திற்கு உரிய தானங்களை செய்யும் பொழுது ரொம்பவே விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வசதி இல்லாதவர்களுக்கு கம்பளி போர்வை தானம் கொடுத்தால் உங்களது குடும்பத்தில் ஒற்றுமையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உயரும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் சிறப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும், எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற முனைப்போடு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஓட்டிக் கொண்டிருப்பவர்கள் காலையில் எழுந்ததும் யாராவது ஒருவருக்கு அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் முடிந்தால் எவ்வளவு பேருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் அன்னத்தை தானம் செய்யலாம். இது சிறப்பான பலனை கொடுக்கும். தானம் செய்த வீட்டில் அல்லது கோவில் விநாயகருக்கு தாமரை தண்டு திரியினால் அரச இலையின் மீது தீபம் வைத்து ஏற்றி வழிபடுங்கள். இது வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கும் எளிய பரிகாரமாகும். இதை மார்கழி மாதத்தில் செய்வது வெற்றி விநாயகரின் அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கும். மேலும் மார்கழி மாதத்தில் தினமும் ஒருவேளை உபவாசம் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வேண்டி வழிபடலாம். மேலும் அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியங்களை படைத்து வாரம் ஒரு முறையாவது சிறப்பு பூஜைகளை செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், மகாலட்சுமி போற்றி, அபிராமி அந்தாதி, கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை வீடுகளில் ஒலிக்க விடுவதும் அல்லது நீங்கள் வாயால் அதனை உச்சரிப்பதும் மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இவைகள் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்களை தடை தடை இல்லாமல் பலிக்க செய்யும் அற்புத மந்திரங்களாகும். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும் பொழுது அதிகாலை அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கின்றதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கும் சிறந்து விளங்குகிறது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைப்பார்கள். இந்த மாதத்தில் தான் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறார். பகவான் கண்ணனை கணவனாக அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆண்டாள் விரதம் இருந்த மாதம் இது. அதே போன்று ராமநாம ஜபத்தினையே தனது உயிராக கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் பிறந்ததும் இந்த மார்கழி மாத அமாவாசை நாளில்தான். அதுபோலவே இந்த மார்கழி மாதத்தில் பல நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட பொழுது முதலில் விஷம் எழுந்ததும் சிவபெருமான் அதனை உட்கொண்டு உலக மக்கள் அனைவரை காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான்.
இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்ட பொழுது கோ கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். மார்கழியில் அதிகாலை எழுந்து குளித்து வீட்டு வாசல் தெளிப்பதும் மனதிற்கு மட்டுமல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியனிடமிருந்து வருகிற ஓசோனின் தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால் தான் அதிகாலையில் வெளியே வருவதால் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதால் தான் அதிகாலை குளியலை முன்னோர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.